நாட்டை விட்டு இஸ்ரேலர் வெளியேறிய பொழுது வேற்றுமொழி பேசிய மக்களை விட்டு யாக்கோபின் குடும்பம் புறப்பட்ட பொழுது யூதா அவருக்கு தூயகம் ஆயிற்று இஸ்ரேல் அவரது ஆட்சித்தளமானது செங்கடல் கண்டது

குன்றுகள் ஆட்டுக்குட்டிகள் போலும் குதித்தன கடலே நீ விலகி ஓடும்படி உனக்கு நேர்ந்தது என்ன யோதானே நீ பின்னோக்கி சென்றது ஏன் மலைகளே நீங்கள் செம்மறிக்கிடாய்கள் போல் குதித்தது ஏன் குன்றுகளே நீங்கள் ஆட்டுக்குட்டிகள் போல் துள்ளியது ஏன் பிரியமான சகோதர சகோதரிகளை மாதா தொலைக்காட்சியின் பக்தர்களே உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இன்றைய நாளில் நாம் சிந்திக்கவிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் நூற்றி பதினான்கு இந்த திருப்பாடல் ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு இருக்கின்றது கடவுளை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடலாகும் அந்த இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளிக்கொண்டு வந்து அவர்களை பாலும் தேனும் வழிந்தோடக்கூடிய அந்த கானான் தேசத்துக்கு அழைத்து செல்லுகின்ற போது நடைபெற்ற எண்ணற்ற காரியங்களை குறித்து கடவுளை போற்றக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த ஒரு திருப்பாடல் அமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த திருப்பாடலின் ஆசிரியர் ஆண்டவரை புகழ்ந்து பாட இந்த ஒரு காரணியை எடுத்திருக்கின்றார் இஸ்ரேல் மக்களை விடுதலை செய்வதன் மூலமாகவும் அவர்களோடு அந்த ஒரு உடன்படிக்கையை செய்து கொண்டதன் மூலமாகவும் ஆண்டவரை நாம் இன்று புகழுவோம் என்று சொல்லி இந்த திருப்பாடல் அமைக்கப்பட்டிருக்கின்றது இந்த திருப்பாடலை நாம் பார்க்கின்ற போது ஆண்டவர் அந்த மக்களை பல்வேறு விதத்தில் வழிநடத்தி அந்த மக்களை எகிப்து நாட்டிலிருந்து கொண்டு வந்ததையும் அவர்களுக்கு இயற்கையின் மூலமாக பல விஷயங்களை செய்து அவர்களை காத்து அந்த இடத்தில் அந்த எகிப்து நாட்டிலிருந்து கொண்டு வந்ததையும் குறித்து இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லப்படுகின்றது முதலில் நாம் பார்க்கின்ற போது இஸ்ரேல் மக்கள் இந்த ஒரு நாட்டிலிருந்து அதாவது வேற்று மொழி பேசக்கூடிய இந்த எகிப்து நாட்டிலிருந்து வருகின்றது என்று சொல்லி இந்த ஒரு திருப்பாடல் ஆசிரியர் ஆரம்பிக்கின்றார் இந்த வேற்று மொழி பேசக்கூடிய அந்த ஒரு நாடு என்று சொல்கின்ற வெறுமனே மொழியை குறித்து அல்ல மாறாக பிற கடவுள்கள் ஆட்சி செலுத்தக்கூடிய அந்த நகரத்திலிருந்து அந்த ஒரு நாட்டிலிருந்து அந்த மக்களை மீட்டு தன்னுடைய நாட்டிற்கு தான் வாக்களித்த அந்த ஒரு நாட்டிற்கு கொண்டு வருவதை திருப்பாடல் ஆசிரியர் அடுத்ததாக நாம் பார்க்கின்ற போது இஸ்ரேலையும் யூதாவையும் அவர் குறிப்பிடுகின்றார் இந்த இஸ்ரேலும் யூதாவும் இரு நாடுகளை மட்டும் குறிப்பதல்ல வாராக இஸ்ரேல் அவருடைய நாடு யூதா அவருடைய கோவில் இருக்கக்கூடிய இடம் இது இரண்டுமே நான் கடவுளாகிய உங்கள் இறைவன் உங்கள் நாட்டிற்கும் உங்களுடைய ஆன்மீகத்திற்கும் நான் தான் தலைவன் என்று சொல்லக்கூடியதாக இந்த ஒரு திருப்பாடல் அமைக்க பெற்றிருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது இது முதல் பகுதியாக இருக்கின்ற போது இரண்டாம் பகுதியில் பார்க்கின்ற போது திருப்பாடல் ஆசிரியர் கடவுள் அந்த இயற்கையை வைத்து அந்த மக்களை பாதுகாத்தும் அந்த மக்களை அந்த எகிப்து நாட்டிலிருந்து வெளிக்கொண்டு வருவதையும் நம்மால் பார்க்க முடிகின்றது இவர் இரண்டு மூணு காரணங்களை நமக்கு முன் முன்வைக்கின்றார் முதலாவதாக நாம் பார்க்கின்ற போது செங்கடலை பிளண்டும் யோதா நாற்றை வற்ற வைத்தும் இவர்கள் அந்த மக்களை அந்த ஒரு நாட்டிலிருந்து வெளிக்கொண்டு வருவதை நம்மால் பார்க்க முடிகின்றது இப்படியாக அந்த செங்கடலை பிறக்க வைத்தும் அந்த யோதா நாற்றை வற்ற வைத்தும் இஸ்ரேல் மக்களை வழிநடத்தி வந்த இறைவனை புகழ இன்றைய திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு கூப்பிடுகின்றார் மேலும் திருப்பாடல் ஆசிரியர் அங்கிருக்கக்கூடிய மலைகளையும் குன்றுகளையும் வைத்து அந்த மலைகளும் குன்றுகளும் ஆடுகளை போலும் கிடாய்களைப் போலும் துள்ளி குதித்து ஓடின என்பதனை பற்றி சொல்லுகின்ற போது எப்படி அந்த மோய்சன் வழியாக ஆண்டவர் பத்து கட்டளைகளை கொடுத்து அவர்களை அந்த ஒரு வாழ்க்கை முறையில் நெறிப்படுத்த அவர் அழைத்ததை இந்த திருப்பாடல் ஆசிரியர் இவ்வாறு சொல்கின்றார் அப்படியாக அந்த மலைகளும் குன்றுகளும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை பெற்றுக்கொண்டதன் வழியாக அவை துள்ளி குடித்ததாக அதுவும் அந்த ஆடுகளைப் போல கிடாய்களைப் போல துள்ளி குடித்து மகிழ்ந்தன என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு சுட்டி காட்டுகின்றார் இன்றைய நாளில் இந்த ஒரு திருப்பாடல் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதுதான் ஆண்டவர் நம் அனைவருக்குமே சொந்தமான ஒருவர் அவரை நம் போற்றி புகழ காரணம் தேவையில்லை ஏனென்றால் நாம் இருப்பதும் இயங்குவதும் எல்லாமே அவருடைய கைவன்மை எனவே அவர் நம்முடைய வாழ்வில் செய்கின்ற எல்லா காரியங்களையும் நாம் நினைத்து பார்க்கின்றபோது நாம் நிச்சயம் அவரை போற்றி புகழ வேண்டும் நாம் போற்றி புகழுகின்ற போது வெறுமனே இந்த ஆடு மாடுகளைப் போல துள்ளி குடித்து அவரை மகிமைப்படுத்துவதோடு மட்டும் நல்லாமல் அவர் செய்த எண்ணற்ற காரியங்களை நினைத்து அவரை நன்றியுள்ள உணர்வோடு நாம் போற்றுகின்ற போதுதான் அவர் நமக்கு செய்த எண்ணற்ற காரியங்களுக்கு நாம் உண்மையுள்ளவர்களாயும் நன்றி கடன் கொண்டவர்களாயும் நம்மால் இருக்க முடியும் எனவே திருப்பாடல் ஆசிரியோடு இணைந்து நாமும் ஆண்டவரை புகழ்வோம் அன்பின் ஆண்டவரே இரோ நீர் எங்களுடைய வாழ்வில் எண்ணற்ற காரியங்களை செய்து அதன் மூலமாக எங்களுக்கு நன்மைகளால் நிரப்பியிருக்கின்றீர் நீர் எங்களுடைய வாழ்வில் செய்த அனைத்து காரியங்களையும் நாங்கள் நினைத்துப் பார்க்கின்றோம் உமரு அருட்பிரசனத்தை உணர்ந்து கொள்கின்றோம் என்னாலும் நாங்கள் அதற்கு உண்மையுள்ளவர்களாயும் அதற்கு ஏற்ற பிள்ளைகளாயும் வாழ நீர் எங்களை ஆசீர்வதியும் எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமீன்